Siragadikka aasai serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. முத்து செல்வத்துக்கு எப்படி காசு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. அப்போ முத்தோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்க கிட்ட இருக்கிற காசை முத்து கிட்ட கொடுக்குறாங்க. அப்புறம் எப்படியாவது செல்வத்துக்கு வாக்கு கொடுத்த மாதிரி காசு ரெடி பண்ணி கொடுத்துடா, இல்லைன்னா அவன் குடிச்சு அவனோட வாழ்க்கையை அழிச்சிருவான்னு சொல்கிறாங்க. முத்துவும் வீட்டுக்கு வந்து மாடியில் நின்று என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அங்கே ரவி வராரு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ரோஹிணி மனோஜ்கிட்ட என் ஃப்ரெண்டுக்கு காசு தேவைப்படுது, அர்ஜென்ட்டாக 1 lakh கொடுன்னு கேட்குறாங்க. மனோஜ் அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. இதனால் மனோஜுக்கும் ரோஹிணிக்கு சண்டை வந்துடுது. மனோஜ் மாடிக்கு வராரு. அங்கே முத்துவும் ரவியும் பேசிட்டு இருக்காங்க. கிச்சனில் மீனா காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஸ்ருதி வராங்க. எனக்கும் காஃபி கொடுங்க மீனான்னு கேட்குறாங்க. அப்போ அங்கே ரோஹிணி தண்ணி குடிக்க வராங்க. ரோஹிணி ஸ்ருதி கிட்ட என் ஃப்ரெண்டுக்கு காசு தேவைப்படுது, உங்ககிட்ட இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்போ மீனா ரீசன் இல்லாமல் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இதனால் ரோஹிணிக்கும் மீனாக்கும் சண்டை வருது. மாடியில் முத்து செல்வம்க்கு காசு தேவைப்படுது, உன்கிட்ட இருக்குமாடான்னு ரவிட்ட கேட்குறாரு. அப்போ மனோஜ் ரீசன் இல்லாமல் காசு கொடுக்காதடான்னு சொல்கிறாரு. இதனால் மனோஜுக்கும் முத்துக்கும் சண்டை வருது. ரவி ஒரு ஐடியா சொல்கிறாரு, வட்டிக்கு வேணா கொடுடான்னு. ஆனால் முத்து அது எப்படிடா ஃப்ரெண்டுக்கு வட்டிக்கு கொடுக்க முடியும், நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸ்ருதியும் வட்டிக்கு வேணா உங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுங்க, நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும்லான்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்ட மீனா நல்ல ஐடியாவே இருக்கே, முத்து வேற அவர் ஃப்ரெண்ட் செல்வத்துக்கு காசு கொடுக்கணும்னு கேட்டார், நம்ம வேற தர முடியாதுன்னு சொல்லிட்டோம், இப்போ ஸ்ருதி சொன்ன மாதிரி பண்ணலாம்னு முடிவு பண்ணுறாங்க. முத்துக்கிட்ட போயிட்டு ஸ்ருதி சொன்ன ஐடியாவை சொல்கிறாங்க. முத்துவும் இப்போதைக்கு வேற வழி இல்லை, மீனா சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லுவோம், ஆனால் செல்வத்துக்கு காசு கொடுக்கும்போது இந்த வட்டி மேட்டர்லாம் சொல்லாமல் கொடுத்துருவோன்னு முடிவு பண்ணிட்டு சரின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் முத்து பேங்குக்கு காசு எடுக்க போயிடுறாரு. மீனா கடைக்கு போயிட்டு வர வழியில் செல்வத்தை பார்க்குறாங்க. அப்போ செல்வத்துக்கிட்ட இப்படி அவர்கிட்ட காசு கொடுத்து விட்டுருக்கேன், வாங்கிக்கோங்க, வட்டி மட்டும் கரெக்டாக கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. முத்து காசு எடுத்துட்டு செல்வத்தை பார்க்க வராரு. செல்வத்துக்கிட்ட காசை கொடுக்குறாரு. ஆனால் செல்வம் வேண்டான்னு சொல்கிறாரு. முத்துவும் என்னாச்சுடா, எதுக்கு காசு வேண்டான்னு சொல்கிறேன்னு கேட்குறாரு. செல்வம் வர வழியில் மீனாவை பார்த்தேன்னு சொல்கிறாரு. முத்து அவ என்ன சொன்னான்னு கோவமாக கேட்குறாரு.